நடிகர் அருண் விஜயோட ஒட்டுமொத்த குடும்பமும் ஒன்று கூடி ஓணம் பண்டிகையை கொண்டாடின புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு வருது. தமிழ் சினிமால கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு மேலா பயணிக்கிற மூத்த நடிகர் தான் விஜயகுமார். இவரோட ரெண்டு மனைவிகளுக்கும் பிறந்த குழந்தைகள் வெள்ளித்திரையில மிகப்பெரிய நடிகர்களாக வலம் வராங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில திருமணம் செஞ்சுக்கிட்டு செட்டில் ஆகிட்டாங்க. இவங்களுக்கு அருண் விஜய் மற்றும் வனிதா ரெண்டு பேருமே இன்றைய அளவும் பட வாய்ப்புகள் தேடி நடிச்சிட்டு வராங்க. விஜயகுமாரோட மூத்த மகள் அனிதா விஜயகுமார் சினிமா துறை பக்கமே வராம வெளிநாட்டுல புகழ்பெற்ற மருத்துவரா இருந்துட்டு வராங்க. அவங்களோட ஆசை மகள் திவ்யாவுக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி சென்னையில பிரம்மாண்டமா திருமணம் நடந்திருந்தது. இந்த நிலையில அனிதா விஜயகுமார் அவங்களுடைய குடும்பத்தினர் கூட ஓணம் பண்டிகையை கொண்டாடி இருக்காங்க. இதன் பொழுது எடுத்த புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. அத்தோட நான் இந்தியாவுல இருந்து போனதுனால என்னால பழக்க வழக்கங்களை மாத்திக்கொள்ள முடியல, இந்த வருஷம் சென்னையில என்னுடைய அழகான குடும்பத்து கூட ஓணம் கொண்டாடி மகிழ்ந்திருக்கேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அனிதா விஜயகுமார் வெளியிட்டிருக்க புகைப்படங்கள்ல அருண் விஜயோட மகள் பூர்வியோட லேட்டஸ்ட் லுக் எல்லாரையுமே கவர்ந்திருக்கு. மேலும் எளிமையான சுடிதார்ல ஃப்ரீ ஹேர் ஸ்டைல்ல பார்க்கறதுக்கு அப்படியே ஹீரோயின் போல இருக்கிறதா நெட்டிசன்கள் கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம காஃபி டு காரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.